நடிகர் ரவி மோகன், அதாங்க நம்ம jayam ravi, போன வருஷம் அவரோட மனைவி ஆர்த்தியை டைவர்ஸ் பண்றதை அறிவிச்சாரு. அவரோட இந்த முடிவுக்கு ஆர்த்தி தனக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னு அறிவிச்சிருந்தாங்க. ரவி மோகன் விவாகரத்தை அறிவிச்சதுக்கு அப்புறம் தனக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்ததாகவும் அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணதாகவும் ஆனா அவர் பேசுறதுக்கு அவாய்ட் பண்ணதாகவும் சொல்லியிருந்தாங்க. தன்கிட்ட கலந்து பேசாம டைவர்ஸை பத்தி தானாகவே முடிவெடுத்திருக்கிறதா ஆர்த்தி சொல்லியிருந்தாங்க. ரவியும் ஆர்த்தியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் கல்யாணம் முடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி ரவி மோகன் அவரோட பெற்றோரோட சம்மதத்தோட ஆர்த்தியை கல்யாணம் முடிக்கலாம்னு நினைச்சிட்டு அவங்க வீட்டுல கேட்டிருக்கிறாரு. ஆனா அவங்க வீட்டுல சம்மதிக்கவும் செய்யல. அவங்க வீட்டுல கல்யாணத்துக்கு சம்மதிக்காதனால ரவி மோகன் தன் கையில உள்ள நரம்பை வெட்டிடுவேன்னு சொல்லிட்டு கத்தியை காட்டி மிரட்டி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுல உள்ளவங்களே கல்யாணத்துக்கும் சம்மதிச்சிருக்கிறாங்க. ஆர்த்திக்காக உயிரையே விட தயாரான ரவி மோகன் தான் இப்போ டைவர்ஸ் வர வந்திருக்கிறார். ஆர்த்தியோட அம்மா தான் சுஜாதா விஜயகுமார். இவங்க படத்தை தயாரிக்கிறது மட்டுமல்லாம நாடகத்தையுமே இவங்க தயாரிக்கிறாங்க. இவங்க தன்னோட மருமகனை வச்சு சில படங்களும் தயாரிச்சாங்க. சைரன், அடங்கமறு, பூமி. ஆனா இந்த படம் எல்லாம் ஃபிளாப் ஆகி அவங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு. அதனால தன்னோட மருமகனை வச்சு எடுத்த படங்கள் எல்லாம் ஃபிளாப் ஆனதுனால மாமியாருக்கும் மருமகனுக்கும் சச்சரவு ஏற்பட்டு கடைசியா ரவிமோகனுக்கும் ஆர்த்திக்கும் மனக்கசப்புல ஏற்பட்டு முடிஞ்சிருக்கு. இவங்களோட டைவர்ஸ்க்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். ரவிமோகனுக்கும் ஆர்த்திக்கும் கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. இவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்கிறாங்க, ஆரவ் மற்றும் அயன். இந்த ஆரவ் தான் டிக் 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 படத்துல ரவிமோகனோட பையனாவே வருவாரு. ரவிமோகன் டைவர்ஸை பத்தி வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறம் ரவிமோகனும் சிங்கரான கெனிசாவோட போட்டோவும் வெளியில வந்துச்சு. அதனால கெனிசா தான் இந்த டைவர்ஸ்க்கு காரணம்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. kenishaa francis ஆரம்பத்துல கோவால உள்ள பப்ல பாடகியா இருந்திருக்கிறாங்க. ரவிமோகனும் கோவா போன போது கெனிசா பிரான்சிஸை பார்த்து பழங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த டைவர்ஸை பத்தியே வெளிப்படையா சொல்லவும் செஞ்சிருக்கிறாரு. ரவிமோகன் இந்த டைவர்ஸ்க்கான முக்கியமான காரணத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆர்த்தி என்ன செலவு பண்ணவே விட மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னன்னாலும் வாங்கிப்பாங்க, ஆனா என்ன எதுவுமே வாங்க விட மாட்டாங்க, எனக்கு வீட்டுல சுத்தமா மரியாதையே இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்த்தியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கெனிசா பிரான்சிஸுமே ஆர்த்தியை பத்தி சொல்லியிருந்தாங்க. ஆர்த்தி தான் ரவிமோகனை ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க, ஆனா இப்ப அவங்க தேவையில்லாம என்னோட பேரையும் கெடுக்கிறாங்க, ஆர்த்தி என்னென்னலாம் கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கண்டிப்பா ஆதாரத்தோட நான் சொல்லவும் செய்வேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட டைவர்ஸை பத்தி எந்த ஒரு நியூஸுமே பெருசா வெளியில வரல. அதுக்கப்புறம் ரீசெண்டா ப்ரொடியூசர் ஐசரி கணேஷோட மகளோட கல்யாணத்துக்கு ரவியும் கெனிசாவும் ஜோடியா அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப எடுக்கப்பட்ட போட்டோஸும் வீடியோஸ் தான் சோசியல் மீடியால ரிலீஸ் ஆகி வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல ரெண்டு பேருமே ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டு ஜோடியா வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா கல்யாணத்தை அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் ஆர்த்தி இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் கடந்த ஒரு வருஷமா மௌனமா இருந்தேன், அதுக்கு காரணம் நான் பலகீனமானங்கிறது கிடையாது, என்னோட பசங்களுக்காக தான், அவங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை வேணும், என் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே நான் தாங்கிட்டேன், என் பக்கம் உண்மையும் நியாயமும் இருந்துச்சு, என்னோட பசங்களுக்கு ரெண்டு பேர்ல யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறனாலதான் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த உலகம் நம்ம எப்படி இருக்கிறோம், என்ன பேசுறோம் அப்படிங்கறது ரொம்பவே உத்து பார்த்துட்டு இருக்குது.
எங்களோட விவாகரத்து இன்னுமே போய்கிட்டு தான் இருக்குது. ஆனா கடந்த பதினெட்டு வருஷமா நான் காதலிச்சு நம்பிக்கையோட கைகோர்த்து போயிட்டு இருந்த மனுஷன் இப்ப என்னோட கயிறு மட்டும் இல்ல, அவரோட பொறுப்பையுமே விட்டுட்டு தான் போயிருக்கிறாரு. கடந்த சில மாசங்களா பசங்களோட மொத்த உலகத்தையும் நான் தான் தோல்ல சுமக்கிறேன். குழந்தைகளோட அழுகை எல்லாத்தையுமே நான் தான் ஆறுதலும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த குழந்தைகள் தான் அவரோட பெருமைனே சொன்னவர் இப்போ பசங்களை கண்டுக்கிறதே இல்லை. கடந்த சில மாசங்களா பசங்களோட மொத்த உலகத்தையுமே நான் தான் தோல்ல சுமக்கிறேன். அவங்களோட அழுகை எல்லாத்தையுமே நான் தான் ஆறுதலும் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன இந்த உலகம் பணத்தாசை பிடிச்சவன்னு சொல்றாங்க. அது உண்மையா இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமையே வந்திருக்காது. ஆனா அவர் இப்போ புதுசா ஒரு உறவையே உருவாக்கி போயிட்டாரு. கணக்கை எல்லாம் மீறி காதலையும் அன்பையும் வரவு செலவை தாண்டி நம்பிக்கை வச்சேன். அதுதான் என்னை இப்படி கொண்டு வந்திருக்குது. நான் காதலை நினைச்சு வருத்தப்படல. ஆனா அந்த காதல் பலவீனமா புரிஞ்சு கொள்றதுதான் என்னால தாங்கவே முடியல. என்னோட ஒரு பையனுக்கு பத்து வயசும் இன்னொரு பையனுக்கு பதினாலு வயசு ஆகுது. இப்போ அவங்களுக்கு முக்கியமா பொருளாதார ரீதியான பாதுகாப்பும் உறுதியும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிற சட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிற அளவுக்கு புரிதல் கிடையாது. ஆனா அவங்கள அனாதையா விட்டுட்டு போனதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு வயசு இருக்கு. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் என்னோட காலை அட்டன் பண்ணாம இருக்கிறாங்க. நான் பார்க்க வர்றதையுமே அவாய்ட் பண்றாங்க. இதை எல்லாத்தையுமே பசங்களும் பார்த்தாங்க. நான் ஒரு மனைவியா தப்பா புரிஞ்சுக்கப்பட்ட பெண்ணாவோ பேசல, பசங்களோட எதிர்காலத்தை மட்டும் யோசிக்கிற ஒரு அம்மாவா பேசுறேன். நான் இப்ப பேசலைன்னா அவங்கள நானுமே கைவிட்டதாயிரும். நீங்க உங்களை எப்படினாலும் உயர்த்திக்கலாம், உங்களோட பெயரையும் மாத்திக்கலாம், ஆனா உண்மையை மறைக்க முடியாது. அப்பா அப்படிங்கிறது உறவு மட்டும் இல்ல, ஒரு உயர்ந்த பொறுப்பும் கூட. நம்ம குழந்தைகளோட அழுக சத்தம் யாருக்குமே தெரியாது. நீங்க என்னோட வார்த்தைகள்ல இருந்து தப்பிக்கலாம், ஆனா இந்த உலகத்திட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இப்பவும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில Aarti Ravi அப்படிங்கிற பேர்ல தான் இருக்குது. சட்டப்படி நம்ம பிரியற வரைக்கும் அந்த பேர்லயே இருக்கட்டும். இதே மாதிரி மீடியாவுமே ரவியோட முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க. இன்னும் சட்டப்படி எதுவுமே அறிவிக்கல. அது வரைக்கும் பொறுமையா இருங்க. இப்ப நான் யாரையுமே பழி வாங்கவோ பரபரப்புக்காகவோ நான் பேசல. என்னோட குழந்தைகளோட எதிர்கால நலனத்துக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். என்னோட கண்ணீரை மறைச்சுக்கிட்டு இப்பவும் உங்களை அப்பான்னு கூப்பிடுற அந்த ரெண்டு பசங்களுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஆர்த்தியுமே மனமுருகி இப்படி ஒரு போஸ்டை இன்ஸ்டாகிராம்ல போட்டுருக்காங்க. இதுக்கு ரவி மோகன்கிட்ட இருந்தோ kenisha கிட்ட இருந்தோ எந்த பதிலுமே வரவும் இல்லை.